கிழவனான ஒண்டிவீரனுக்கு பூர்வீக ஊர் கடலூர் மாவட்டத்தில் உள்ள சிதம்பரமாகும். இவர் ஆன்மீகத்தில் அதிக நாட்டமுடையவராகவும் தீராத சிவபக்தி கொண்டவராகவும் இருந்தார். இவருடைய குலத்தொழில் நெசவு மற்றும் ஜவுளி வியாபாரமாகும். இவருக்கு மனைவி மற்றும் மாயாண்டி எனும் ஒரு மகனும், அங்கப்பன், அம்பலவாணன், ஒண்டிவீரன் என்று 3 பேரன்களும் இருந்தனர். ஆன்மீகத்தில் அதிக நாட்டம் கொண்ட கிழவன் ஒண்டிவீரன் வேதம் கற்று ஆன்மீகத்தின் மூலம் மக்களுக்கு நன்மை செய்திட வேண்டும் என்று எண்ணி ஒரு நாள் தமது குடும்பத்தாரிடம் சென்று, நான் 4 வேதங்களில் ஒன்றான அதர்வண வேதத்தை மலையாள தேசம் சென்று கற்றுக்கொள்ளப் போகிறேன் என்று கூறிவிட்டு மலையாள தேசத்திற்கு சென்று விட்டார். அதர்வண வேதத்தை கற்றுக்கொள்ளப் போகிறேன் என்று கூறிவிட்டு கிழவன் ஒண்டிவீரன் மலையாள தேசத்திற்கு சென்றுவிட கிழவரின் குடும்பம் வருமானம் இல்லாமல் கஷ்டத்திற்குள்ளானது. இந்த தருணத்தில்தான் மண்டலமாணிக்கம் எனும் கிராமத்தில் குடியிருப்பு வீடு மற்றும் நிலங்கள் தருவதை கேள்வியுற்ற கிழவரின் குடும்பம் பக்கத்து வீட்டில், நாங்கள் பறைசாட்டிய ஊருக்கு செல்கிறோம், எங்களது பெரியவர் வந்து கேட்டால் மேற்படி தகவலை தெரிவித்து விடுங்கள் என கூறி mandalamanikam நோக்கி புறப்பட்டு சென்றனர். மலையாள தேசத்தில் பல ஆண்டுகள் தவம் செய்து முடித்த சித்தர் ஒண்டிவீரக்கிழவன் தமது குடும்பத்தை நோக்கி சிதம்பரம் சென்றார். அங்கே வீடு தாளிடப்பட்டிருந்தது. இதை பற்றி பக்கத்து வீட்டுக்காரர்களிடம் விவரம் கேட்க அவர்கள் அனைத்து விஷயங்களையும் கூறினர். இதனை அறிந்த சித்தர் ஒண்டிவீரக்கிழவன் தமது குடும்பத்தை தேடி கால்நடையாக நடந்து செல்கிறார். ஒவ்வொரு ஊரிலும் இவருக்கு சாப்பாடு வழங்குகிறார்கள். இவ்வாறு வரும் வழியில் ஒரு நாள் மதுரையில் தங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுவிட்டது. அப்போது இருந்த காலகட்டத்தில் மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலை சுற்றிதான் வீடுகள் அமைந்திருக்கும். மதுரை வடக்கு கோபுர வாசலில் அமைந்திருக்கும் நேர்தெருவில் உள்ள வீட்டாரிடம் எனது இரவு பொழுதை உங்களது வீட்டின் திண்ணையில் கழித்துவிட்டு, அதாவது தங்கிவிட்டு காலையில் எழுந்து சென்று விடுகிறேன் என்று கூறுகிறார் சித்தர் ஒண்டிவீரக்கிழவன்.
ஆனால் அந்த வீட்டாரோ, தாங்கள் பகல் பொழுதில் எவ்வளவு நேரம் வேண்டுமானாலும் தங்குங்கள், இரவில் இந்த தெருவில் ஸ்ரீ மகாமுனீஸ்வரர் ஆலயம் உள்ளது. அவர் இரவில் காவல் ரோந்து வருவார். அச்சமயத்தில் நீங்கள் திண்ணையில் படுத்து இருந்தால் விபரீதம் ஆகிவிடும் என்று கூறுகிறார். அதற்கு சித்தர், இதற்கு நீங்கள் பயப்பட வேண்டாம், எல்லாவற்றையும் நான் பார்த்து கொள்கிறேன் என்றார். அந்த வீட்டாரோ, இனி உங்கள் விருப்பம், இந்தாருங்கள் சாப்பாடு, இதனை சாப்பிட்டு விட்டு உறங்குங்கள் என கூறிவிட்டு வீட்டினை தாளிட்டு கொண்டார். சித்தர் அவர்களும் உணவு உண்ட பிறகு மேற்கே தலை வைத்து கிழக்கு நோக்கி கால்களை நீட்டி படுத்து விட்டார். அன்றிரவு நடுநிசிக்கு மேல் ஸ்ரீ மகாமுனீஸ்வரரின் சக்தி நடமாட்டம் அத்தெருவில் நிகழ்ந்தது.